வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளிய
கார்கொள்வாந்தம்
நீர்கொள்வேலை கானலாரம் தெளிடு.
என்ற தெய்வீக பாடலை பகுதி 41 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
48வது பதிகம் திருத்தேவரை, பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ரூபகம்.
கார்கொள்வாந்தம்
நீர்கொள்வேலை கானலாரம் தெளிடு நீர்கொள்வோதம் வீசநாடு நீல ஞானம் எக்கண்ணு நார்கொள்ளல்வர் வந்து வந்து நல்கு போற்ற உள்ளமார் நீர்கொள்ளல்ல தேவை வேயத்தில் தயை கொள்வனே தேர்ந்த கல்வியாளரும் சிவாகமல்குள் செல்வரும் கூர்ந்த புத்தியோரும் உண்மை கூறும் வேத நாதமே.
ஓர்ந்த பேர்களும்
பொன்வாகை தோறும் ஈட்டம் ஈட்டமா சேர்ந்து போற்று தேவை வேயத்தில் தயை கொள்கள்வனே.
தெய்வமாவள்
நோக்கம் நல்கு தாழ்வியில் ஞான மாம்பழம் கையில் ஏற்று அருள்தலே களங்கம் நீத்த இன்பம் என்று ஐயல் என்று அழைத்து ஓர்கள் ஆவலோடு இறைஞ்சேனல் தெய்வமான தேவை வேயல் சிந்தையே கொள்வனே. தீம்பழங்கை வாங்கி நன்கு தின்னு வேலை இன்பமும்
தீம்பழாதினாத போது
அக்னியில்
இளைத்தல்
போல் மேம்படும் சிவானு போதும் என்று தேவி தேவிகாக பிறகு தேவை வேயில் சிந்தையை கொள்கள்வனே.
ஆதிபு அநாதியாம் அநாதி எங்கும் உள்ளதென்று ஏதம் நீட்டனென் இலே இருப்பதுண்மை ஆகும் ஏன் பாதகங்கள் செய்வதேது பந்தமேது என் போறவாம் தீதில்லாத தேவை பேயல்
சிந்தையை கொள்கள்வனே. துன்பம் வந்த போது
ஆதிசோதி
சாமி என்பதும் துன்பம் தீர்ந்த போது காசு சோறு தேவம் என்பதும் அன்பிலா உலோகர் கொள்வை அன்புள்ளோர் விடாரவர் செல்பராவு
தேவை
சிந்தையை கொள்கள்வனே. பள்ளும் ஈச பூசை கொண்டு
பாதிமைந்தர் செயந்து வீட செய்கையந்த ஈசனந்தரம் தெரிந்து எண்ணிலாத நல்கும்
ஈசன் செய்யும் தேவை வேயில் சிந்தையை கொள்வனே. அசபை மந்திர கருத்தரந்தரதம்
செவித்து
பூசிதல் நோள் கூடு மோல உள்மை
கண்டு கொண்டவை ஈசனன்
போகுமே மேவிடாதல்லோர்கள் எத்திசையில் ஏத்து தேவை வேயில் சிந்தையை கொள்கள்வனே. ஒத்த பூமி மேல் உறங்கலே தல்மா யோகமா முத்தர் நூல்களா அவ்வாறனா உள் முன்னுவோயே.
தலது வாஞ்சை நீ திரேகவே அவர் பொறு தீர்த்த நல்க தேவை
கொள்கள்வனே. கல்வியல் பரப்பியல்லை காண்கினுள் விழ்வேந்தல்ல சொல்விளங்கினுள் தல் உண்மை காணுணாத ஜோதியே நல்வி வேக நல்கு என்று சூழ் புகழ் கவி செல்வம் ஏத்து
தேவை
என் சிந்தையை கொள்வனே.
மீண்டும் பகுதி 42இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.